அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சூப்பர் டேஸ்டியான Veg fried rice & chicken Manchurian ரெண்டு ரெசிபியுமே காம்போவாக கொண்டு வந்திருக்கேன். நிறைய பேர் வந்து ரெண்டு ரெசிபியுமே ஷேர் பண்ணுங்கக்கான்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்காகவே இந்த ரெசிபி ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்றத விட வீட்டில் வந்து டேஸ்டியாக எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லி கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ரெண்டு ரெசிபியுமே வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இதோட டேஸ்ட் எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் ஃபீட்பேக் சொல்லுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம Chicken Manchurian செஞ்சுக்கலாம். அதுக்கு 1/2 kg boneless chicken நான் எடுத்திருக்கேன். சிக்கன் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி வடிவிட்டு ஒரு பவுலில் எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பிளாக் பெப்பர் பவுடர், கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணியிருக்கேன். இது கூட 2 டீஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ், நீங்கள் வந்து உங்கள் காரத்தை பொறுத்து ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட 4 பெரிய பல்லாக பூண்டு எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா அந்த மாதிரி துருவி ஆட் பண்ணிக்கோங்க. பூண்டு வந்து சின்னதாக எடுக்கிறீங்க அப்படின்னா 7லேருந்து 8 பல் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வந்து துருவி வேணாம்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அரைச்சி பேஸ்ட்டாக கூட ஆட் பண்ணிக்கலாம். துருவி சேர்க்கும் போது நமக்கு இந்த க்ரன்ச்சினஸ் வாயில் வரப்போது சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதோட ஃப்ளேவரும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் நான் அந்த மாதிரி ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் பேஸ்ட்டாக வேணும்னாலும் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்துட்டு பைண்டிங்காக ஒரே ஒரு முட்டை ஆட் பண்ணி இதை நல்லா வந்து கை வச்சு கலந்து விட்டுக்கோங்க. இதுக்கு வந்து இந்த மஞ்சூரியனுக்கு வந்து சிம்பிள் மேக்னேஷன் இதை வந்து மேக்னேட் பண்ணிவிட்டு ஒரு 1 ஹவராவது ஊற வச்சு எடுத்துக்கணும். இதை நல்லா கை வச்சு கலந்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் டார்க் சோயா சாஸ் ஆட் பண்ணியிருக்கேன். இது சிக்கன் ஜூஸினஸ் கொடுக்கறதுக்காக ஆட் பண்ணியிருக்கேன். தேவையில்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா கை வச்சு கலந்துட்டு ஓவர் நைட் ஃபுல்லாக நான் ஊற வச்சு எடுத்திருக்கேன். நீங்கள் மேக்ஸிமம் 1 ஹவராவது ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ இப்போ வந்து எந்த டைமில் ஃப்ரை பண்ண போகிறீங்களோ அந்த டைமில் வந்துட்டு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டீஸ்பூன் அளவுக்கு நான் கார்ன்ஃப்ளவர் ஆட்டை ஆட் பண்ணியிருக்கேன். இதை வந்து கார்ன்ஃப்ளவர் ஆட்டை ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உங்களுக்கு தண்ணி பற்றாமல் ட்ரையாக இருக்கிற மாதிரி தோணுச்சு அப்படின்னா லைட்டாக எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை நான் வந்து கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்துட்டு நம்ம இந்த சிக்கனை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரை பண்ணுறதுக்கு ஆயில் நல்லா ஹீட்டாக இருக்கணும். ஆயில் ஹீட்டான ஆயிலில் வந்துட்டு ஒவ்வொரு பீஸாக சிக்கனை சேர்த்துக்கோங்க. சிக்கன் சேர்த்ததுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இதை வந்து உடனே நீங்கள் கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணிடக்கூடாது. அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா மசாலாலாம் உதிர்ற மாதிரி ஆகிடும். ஸோ வந்துட்டு ஒரு 30 to 40 second அப்படியே விட்டுருங்க. விட்டுட்டு கொஞ்சம் நேரம் கழித்து லைட்டாக பொறுமையாக கலந்து விடுங்க. இப்போ இந்த சிக்கனை வந்துட்டு நம்ம நல்லா வந்து கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கணும். அதே மாதிரி சிக்கன் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையுமே வந்து ஒன்றா சேர்த்து கலந்து ஆட் பண்ணிடாதீங்க. எண்ணெயில் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களால் எத்தனை பேட்ச் வந்து ஃப்ரை பண்ணி எடுக்க முடியுமோ அந்த மாதிரி ஃப்ரை பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து சிக்கன் வந்து நல்லா வெந்து வரும். சிக்கன் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு குக் பண்ணாதீங்க. அந்த மாதிரி குக் பண்ணிங்க அப்படின்னா மேலே இருக்கிற கோட்டிங் வந்து உங்களுக்கு கலர் மாறிடும், உள்ளாருக்கு வந்து சிக்கன் வேகாது. அதனால் வந்து பொறுமையாக மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு குக் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து ரெண்டு சைடுமே திருப்பி திருப்பி விட்டுட்டு நான் வந்து இந்த அளவுக்கு நல்லா வந்து கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறமா வெளியே எடுத்துக்க போகிறேன். ஸோ உங்களுக்கு பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும், இதோட வந்து கலர் எந்த அளவுக்கு மாறி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ஸ்டேஜில் எடுத்துட்டீங்க அப்படின்னா இது வந்து அப்படியே வெறும் வாயில சாப்பிட்றதுக்குமே ரொம்ப நல்லாயிருக்குங்க. பக்கோடா ஸ்ட்ரக்சரில் இருக்கு இல்லையா, ஸோ நல்லா கிறிஸ்பியாக பொறு பொறுன்னு சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது கூட வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு குழந்தைங்களுக்குலாம் வந்துட்டு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட நீங்கள் இதை செஞ்சு கொடுக்கலாம். சாப்பிட்றதுக்கு அப்படியே ஃப்ரைடு சிக்கன் டேஸ்ட்டில் இருக்கும். இது கூட நீங்கள் வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸாக செஞ்சு தரீங்க அப்படின்னா நம்ம மேக்னேஷன் பண்ணும்போது லைட்டாக வந்து ஒரிகனோ இருக்கு இல்லையா, அதை வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அப்படியே வந்து அந்த ஃப்ரைடு சிக்கன் டேஸ்ட் இருக்கும். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி வந்து எல்லா சிக்கனுமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரை பண்ணி எடுத்ததுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இப்போ நம்ம வந்து இதை தாளித்து விட்டுறலாம். தாளித்து விடுறதுக்காக ஒரு பேன் எடுத்திருக்கேன். நல்லா அடிகனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட நான் ஆயில் இது சிக்கன் ஃப்ரை பண்ணோம் இல்லையா, அதே ஆயிலே வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இதுக்கு வந்து என்னென்ன வெஜிடபிள்ஸ் தேவைன்னு பார்த்துக்கலாம். நான் வந்து எல்லோ பெல் பெப்பர், அப்புறம் red bell pepper, green capsicum, இது கூட வந்துட்டு ஆனியன் எல்லாமே வந்து ஸ்கொயர் டைப்பில் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஸோ உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணி இருக்கும்போது பார்க்கும்போது நம்ம ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஸோ அதனால தான் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ நம்ம ஆயிலில் சேர்த்துட்டு இதை வந்துட்டு ஜஸ்ட்டு வந்துட்டு ஒரு 40 செகண்ட் இல்லைனா வந்து 50 செகண்ட் இதை வந்து சாட்டே பண்ணி எடுத்துக்கணும். அவ்வளோதாங்க. ரொம்ப அதிகமாக இதை வந்து குக் பண்ணிடக்கூடாது. இது வந்து நமக்கு க்ரன்ச்சினஸாக இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ இதை வந்து ஃப்ரை பண்ணி இந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணி நான் வெளியே எடுத்துக்கிறேன். ஸோ இப்போ இது கூட வந்துட்டு நம்ம பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் கார்லிக் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் ஜிஞ்சர் ஆட் பண்ணிக்கிறேன். கார்லிக் வந்து நீங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா ஃபைனாக சாப் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட வந்துட்டு ஸ்ப்ரிங் ஆனியன் இருக்கு இல்லையா, அதோட ஒயிட் பார்ட் மட்டும் வந்து நல்லா பொடிசாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இதை ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு இது லைட்டான கோல்டன் ப்ரௌன் ஆகணும். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கொஞ்சமாக வந்து டொமேட்டோ கெச்சப் ஆட் பண்ணிக்கிறேன். டொமேட்டோ கெச்சப் நான் சேர்க்குற சாசஸ் எல்லாமே வந்து உங்களோட விருப்பம் தாங்க. நீங்கள் வந்து கூடவும் சேர்த்துக்கலாம், கம்மியாகவும் சேர்த்துக்கலாம், உங்களோட விருப்பம். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ கெச்சப், 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டார்க் சோயா சாஸ் ஆட் பண்ணியிருக்கேன். இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வினிகர் சேர்த்துருக்கேன். இப்போ இது கூடவே வந்து இந்த சாசஸ்க்கு தேவையான சாசஸ்லேயே வந்துட்டு சால்ட் இருக்கும். நான் வந்து கொஞ்சமாக மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு இது கூட வந்துட்டு உங்கள் காரத்தை பொறுத்து ஒரு டேபிள் ஸ்பூன்லேருந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து சில்லி ஃப்ளேக்ஸ் கொஞ்சம் வந்து கம்மியாக தான் ஆட் பண்ணியிருக்கேன். சில்லி ஃப்ளேக்ஸ் ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டதுக்கப்புறமா இப்போ வந்து இந்த மஞ்சூரியனுக்கு என்ன டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கறதுக்கு வந்துட்டு அது மட்டும் இல்லாமல் ஷைனிங், அந்த சாஸ் வந்து நமக்கு ஷைனிங் ஆகிறதுக்காக நான் வந்து கொஞ்சமாக சுகர் ஆட் பண்ணியிருக்கேன். சுகர் வந்துட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். இது எல்லாமே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இப்போ இது கூட இந்த மஞ்சூரியன் வந்து கலர் கொடுக்கறதுக்காக நான் வந்து கொஞ்சமாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு Kashmiri red chilli powder add பண்ணியிருக்கேன். இதில் நம்ம எந்த கலருமே சேர்க்க வேணாம், இதுவே நமக்கு நல்ல கலர் கொடுக்கும். அதனால் வந்து நான் ரெட் சில்லி பவுடர் ஆட் பண்ணியிருக்கேன். காஷ்மீரி ரெட் சில்லி பவுட்ரு உங்களுக்கு தேவையில்லைன்னா நீங்கள் இதில் வந்து ஃபுட் கலர் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஸோ உங்களோட விருப்பம்தான். இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா பச்சை வாடை போனதுக்கப்புறமா இப்போ இது கூட நான் வந்து சிக்கன் ஸ்டாக் ஆட் பண்ணியிருக்கேன். சிக்கன் ஸ்டாக்கை எதுக்காக ஆட் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டேஸ்ட் வந்து அப்படியே ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்ற டேஸ்ட் இருக்கும். நான் வந்து ஒரே ஒரு பாக்ஸ் சிக்கன் ஸ்டாக் இருக்கு இல்லையா, அதை வந்து நல்லா கரைச்சிட்டு தண்ணியில் கரைச்சிட்டு இது கூட ஆட் பண்ணியிருக்கேன். இது கூட ஆட் பண்ணதுக்கப்புறமா நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டதுக்கப்புறமா இதில் வந்து கார்ன்ஃப்ளவர் ஆட்டா வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் இல்லைருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உங்கள் திக்னஸை பொறுத்து நீங்கள் வந்து கலந்து ஆட் பண்ணிக்கோங்க. என்கிட்ட வந்து அதிகமாக இல்லை அப்படிங்கிறனால நான் கொஞ்சமாக ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வந்து திக்னஸ் இல்லாத மாதிரி இருக்கும். பட் இது ஆறி போக போக நல்லா வந்து திக்காகிடும். கார்ன்ஃப்ளவர் ஆட்டா ஆட் பண்ணால் தான் உங்களுக்கு வந்து அந்த ஷைனிங்கும் அதுக்கப்புறம் நல்லா திக்னஸும் கிடைக்கும். ஸோ உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து கலந்து ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க வெஜிடபிள்ஸ் அதுக்கப்புறமா சிக்கன் இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு திக்காகிற ஸ்டேஜ் வரும். அந்த டைமில் வந்துட்டு ஸ்ப்ரிங் ஆனியன் வந்து நல்லா பொடிசாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இதுதான் ஃபைனல் டச். இது சேர்க்கும்போது தான் டேஸ்ட் வந்து இன்னும் சூப்பராக இருக்கும். ஸோ இதெல்லாமே சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுட்டிங்க அப்படின்னா அவ்வளோதாங்க, நம்மளோட சூப்பரான Chicken Manchurian வந்து ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இதே மாதிரி மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம வந்து சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் வந்து Veg fried rice வந்து ரெடி பண்ணிடலாம். இப்போது Veg fried rice செய்கிறதுக்காக நல்லா அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அகலமான பாத்திரத்தில் நான் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் ஃப்ரை பண்ண ஆயிலே வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ ஆயில் ஆட் பண்ணிவிட்டு இதில் வந்துட்டு 1 டேபிள் ஸ்பூன்லேருந்து 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பூண்டு, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி, இது எல்லாத்தையுமே நல்லா வந்து பொடிசாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஸ்ப்ரிங் ஆனியனோட ஒயிட் பார்ட் இருக்கு இல்லையா, அதுவுமே வந்து கொஞ்சமாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இது வந்து சேர்க்கும்போது ஃப்ரைட் ரைஸோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இருந்துச்சு அப்படின்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா பிரச்சனை இல்லை. இப்போ நான் வந்துட்டு ஒரே ஒரு பெரிய வெங்காயம் இருக்கு இல்லையா, மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை அதையுமே நல்லா வந்து பொடிசாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இது சேர்க்கும் போதுமே டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் வந்து சேர்த்து தான் செய்வேன். உங்களுக்கு வேணான்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தாராளமாக ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வெங்காயம் சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையுமே வந்துட்டு லைட்டான கோல்டன் ப்ரௌன், அதிகமாக கலர் மாறக்கூடாது, வெங்காயம் வந்து அதிகமாக வதங்கிடவும் கூடாது, லைட்டாக க்ரன்ச்சினஸாக இருக்கணும். அந்த அளவுக்கு வந்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஃப்ரை பண்ணதுக்கப்புறமா நான் கட் பண்ணி வச்சுருக்க வெஜிடபிள்ஸ் எல்லாம் வந்துட்டு இப்போ சேர்த்துக்கலாம். நான் வந்து கேரட், பீன்ஸ், முட்டைகோஸ், இதுக்கப்புறமா க்ரீன் கேப்சிகம் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து இது கூட பன்னீர் அப்படி இல்லைனா பேபி கார்ன், ஸ்வீட் கார்ன் இந்த மாதிரி எது வேணாலும் சேர்த்துக்கலாம், உங்களோட விருப்பம் தாங்க. காலிஃப்ளவர் இதெல்லாம் கூட சேர்த்துக்கலாம். காலிஃப்ளவர், ப்ரொக்கோலி இதெல்லாம் சேர்க்குறீங்க அப்படின்னா பிளான்ச் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க எல்லா வெஜிடபிள்ஸையும் சேர்த்துட்டு கேப்சிகம்மை மட்டும் எல்லா வெஜிடபிள்ஸும் கலந்து விட்டதுக்கப்புறமா நான் சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா கேப்சிகம் வந்து சீக்கிரமாக வேகக்கூடியது, அதனால் வந்து உடனே சேர்த்துற வேணாம், எல்லாத்தையுமே கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வெஜிடபிள்ஸ்க்கு தேவையான அளவுக்கு நான் சால்ட் ஆட் பண்ணியிருக்கேன். சால்ட் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இது நம்ம சேர்த்துருக்க வெஜிடபிள்ஸ் எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக குக் ஆகிடக்கூடாது. நமக்கு சாப்பிடும்போது க்ரன்ச்சினஸ் இருக்கணும். பட் வந்து வெஜிடபிள்ஸ் சேர்த்த மாதிரி இருக்கக்கூடாது. அந்த மாதிரி வந்து குக் பண்ணிக்கோங்க. இப்போ இது வந்து இதோட டேஸ்ட்டுக்காக நான் வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் பவுட்ரு வந்து கடைங்களில் கிடைக்கும், மேகி சிக்கன் பவுட்ருன்னு சொல்லிட்டு, அது நான் வந்து ஒன்றே ஒன்று ஆட் பண்ணியிருக்கேன் குழந்தைங்களுக்கு கொடுக்குறனால. உங்களுக்கு வேணாம் நீங்கள் தாராளமாக ஸ்கிப் பண்ணிக்கலாம். நம்ம சேர்க்குற பொருளே போதுமானதாக இருக்கும். இப்போ சிக்கன் பவுட்ரு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டாச்சு. அதோட பச்சை ஸ்மெல் போகணும். போனதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம வடித்து வச்சுருக்க ரைஸை வந்து ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் என்ன பாஸ்மதி ரைஸ்க்காக ஆட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கமெண்ட்லேயே கேட்குறீங்க. நான் வந்து இப்போ எடுத்துருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ப்ரைட் ஆஃப் இண்டியா எடுத்திருக்கேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஊற வச்சிடணும். நான் நைட்டே ஊற வச்சுட்டு இப்போ காலையில் வடித்து செய்யும்போது உங்களுக்கு வந்து அந்த ஷைனிங் வந்து அப்படியே கிடைக்கும். அதனால தான் நான் அந்த மாதிரி செஞ்சுருக்கேன். ஸோ ரைஸும் வந்து பார்த்திங்கன்னா XXXL வாங்கிக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ இது கூட வந்து ரைஸ் எல்லாத்தையுமே சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து ஒயிட் பெப்பர் பவுட்ரு ஆட் பண்ணியிருக்கேன். ஒயிட் பெப்பர் பவுட்ரு இல்லைன்னா நீங்கள் தாராளமாக பிளாக் பெப்பர் பவுட்ரு ஆட் பண்ணிக்கலாம். கலர் மட்டும் லைட்டாக சேஞ்ச் ஆகிற மாதிரி இருக்கும், அவ்வளோதான். இது கூட ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டார்க் சோயா சாஸ், ரொம்ப அதிகமாக சேர்த்துறாதீங்க, கலர் மாறி போயிடும். இந்த அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டதுக்கப்புறமா இப்போ இது கூட வந்துட்டு நான் லாஸ்ட்டாக வந்து நான் வினிகர் சேர்த்துக்கிட்டேன். சாரிங்க, அது வந்து ஸ்கிப் ஆகிடுச்சு. நீங்கள் வந்து வினிகர் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் வந்து சுகர் ஒரு பிஞ்ச் ஆஃப் ஆட் பண்ணிக்கோங்க. அது தேவையில்லைன்னா தாராளமாக ஸ்கிப் பண்ணிக்கலாம். சுகர் சேர்க்கும் போது உங்களுக்கு வந்து அந்த டேஸ்ட்டை வந்து என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். அதனால தான் ஆட் பண்ணிக்கிறது. நான் வந்து சுகர் ஆட் பண்ணிக்கல. இப்போ இதெல்லாமே சேர்த்துட்டு கடைசியாக வந்து ஸ்ப்ரிங் ஆனியன் நல்லா பொடிசாக கட் பண்ணி ஆட் பண்ணிவிட்டு கலந்து விட்டுட்டு இறக்கிட்டிங்க அப்படின்னா நம்மளோட சூப்பரான Veg fried rice வந்து ரெடி ஆகிடுச்சு. வெஜிடபிள்ஸ் எல்லாமே வந்துட்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்க்குறனால குழந்தைங்க வந்து அப்படியே அள்ளி சாப்பிட்ருவாங்க, எடுத்து வைக்க மாட்டாங்க. அதனால் இந்த மாதிரி சேர்க்கும்போது பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட் செம்மையாக இருக்கும். இது வந்து கண்டிப்பாக இந்த மஞ்சூரியனோட ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ நல்லாயிருக்கும். இதுக்கு பதிலாக நீங்கள் வந்து நூடுல்ஸ், அதாவது ரைஸ்க்கு பதிலாக நூடுல்ஸ் சேர்த்து இதே மாதிரி மெத்தடில் செய்யலாம். பன்னீருக்கு பதிலாகவும் சிக்கனுக்கு பதிலாகவும் பன்னீர் சேர்த்து இந்த ரெசிபியை செய்யலாம்.